வேலைக்கு செல்லும் மகளிருக்கு தங்கு விடுதி ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அந்த தங்கு விடுதியை நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்தோம். அதுதான் தொடர்றாங்க. அதுபோல் புதிய கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சொன்னாங்க. அது ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் புதிய கலை மற்றும் அறிவியல் கட்டி கொடுத்தோம். பொறியியல் கல்லூரி கொடுத்துருக்கோம், வேளாண்மை கல்லூரி கொடுத்துருக்குறோம், கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம் கொடுத்துருக்குறோம், புதிய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையோடு கொடுத்துருக்குறோம், பாலிடெக்னிக் கல்லூரி கொடுத்துருக்குறோம், இப்படி ஐடி கல்லூரி கொடுத்துருக்கோம். இப்படி நிறைய கல்லூரிகளை கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அது ஏற்கனவே எங்களுடைய ஆட்சியிலே தொடர்ந்தது தான். அதுபோல் மாநகராட்சி பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் நான் முதலமைச்சராக இருந்தபோது ஆரம்பித்தோம். அது ஆரம்ப காலகட்டமாக இருந்தது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட போது இப்போ தொடர்றாங்க. அது ஒரு புதிய திட்டம் அல்ல. அதோட திமுக தேர்தல் அறிக்கை நூற்றி எண்பத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா மூன்று லட்சம் பேர் இன்றைக்கு காலி அரசு பணியிடங்களை நிரப்புவதாக சொன்னாங்க. மூன்று லட்சம் காலி அரசு பணியிடங்களை நிரப்புவதாக சொன்னாங்க. நூற்றி அறிவிப்பு எண் நூற்றி எண்பத்தி ஏழு. இன்று வரை ஐம்பத்தி ஏழாயிரம் பேருக்கு தான் அரசு காலி பணியிடங்களை நிரப்பியிருக்கிறாங்க. அவர்கள் அறிவித்தது மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் அரசு காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று அறிவிப்பு கொடுத்தாங்க. அதோட அரசு சார்ந்த நிறுவனங்கள் அதில் ரெண்டு லட்சம் காலி பணிகளை அதை நிரப்புவதாக சொன்னாங்க. அதில் எந்த அறிவிப்பும் இல்லை. இப்பொழுது இருக்கின்ற அறிவிப்பு நாற்பதாயிரம் பேர் புதிய காலி அரசு பணிகள் நிரப்பதாக சொல்லியிருக்காங்க. ஆக நாலு ஆண்டு காலமாக ஐம்பத்தி ஏழாயிரம் பேர் தான் நிரப்பப்பட்டிருக்கிறாங்க. அதுவும் நீங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கு டிஎன்பிசி அறிவிச்சு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஏழு முறை இந்த தேர்வு எழுதப்படும் இருக்காங்க. இதில் மொத்தமாக ஒரு பத்தாயிரம் பேர் தான் தேர்வு செய்ய முடியும். டிஎன்பிசி மூலமாக அரசு காலி பணியிடங்களை சுமார் பத்தாயிரம் பேர் தான் நிரப்ப முடியும். அதில் எந்தெந்த டேட்டில் கொடுத்துருக்குறாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது எப்படி நாற்பதாயிரம் காலி அரசு பணிகள் நிரப்ப முடியும்? நாலாண்டு காலமாக ஐம்பத்தி ஏழாயிரம் அரசு காலி பணிகளை நிரப்பியிருக்கிறாங்க. இப்போ ஓராண்டு தான் இருக்குது. இந்த ஓராண்டுலேயும் மூணு மாதம் தேர்தலுக்கு போயிடும். எஞ்சியது ஒன்பது மாதம். ஒன்பது மாத காலத்தில் எப்படி நாற்பதாயிரம் அரசு காலி பணி நிரப்புவார்கள்? அத்தனை வெற்றி அறிவிப்பு. இதெல்லாம் நிறைவேற்ற முடியாத அறிவிப்பு தான் அறிவிச்சிருக்கிறாங்க. அதே போல மொழி சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. கடந்த பதிமூணு பதிமூணு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது திமுக. இந்த கல்வி பொதுப்பட்டியலில் இருந்தது. அதை மாநில பட்டியலுக்கு அதை மாற்றிக்கலாம். அதை செய்ய தவறிய காரணத்துல தான் இது மொழி பிரச்சனை ஏற்பட்டு நம்ம எவ்வளவு போராடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் மத்தியில் ஆட்சி அதிகாரம் வருகின்ற பொழுது அதுதான் அவருக்கு தேவைப்படுது. அது குடும்ப உறுப்பினர் தான் வருவாங்க, மற்ற யாரும் வருவாங்க. ஆகவே தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனையை அப்பொழுதோ இதை தீர்த்திருக்கலாம். அதுவும் தீர்க்கல. அதோட பதிமூணு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரம் இருக்கும்போது இன்றைக்கு பல்வேறு மாநிலங்களில் சிறப்பு நிதி பெறாங்க. அப்போ மத்தியிலையும் ஆட்சி மாநிலத்திலையும் ஆட்சி திமுக இருந்தது. அந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு வளர்ச்சி பெற, தமிழ்நாட்டு திட்டங்கள் வர, தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதிகள் பெற சிறப்பு நிதியை பெற்றுக்கலாம். ஏன்னா அந்த வாய்ப்பு அவர்கிட்ட இருந்தது. அதையும் விட்டுட்டாங்க.
இன்றைய தினம் நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பை பற்றி பேசிட்டு இருக்கிறாங்க. இது பல்வேறு மாநிலத்தில் இருக்கிற பிரச்சனை. அதை இன்னைக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கு. திமுக அரசு மீது மக்கள் மீது கொந்தளிப்பு ஏற்பட்டு மிகப்பெரிய கொந்தளிப்பு. மக்கள் விரோத ஆட்சி, மக்கள் விரோத திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று இன்றைய மக்கள் மனதிலே இடம்பெற்று விட்டது. அதையெல்லாம் சரி செய்வதற்கு தான் இன்றைய தினம் புதிய அறிவிப்புகளை இவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த ஓராண்டு காலத்தில் இந்த அறிவிப்பு எதுவுமே நிறைவேற்ற முடியாத சூழ்நிலை தான் இருக்குது.
இந்த
இந்த
எப்படி
பட்ஜெட்டோடைய கடைசி
நிதிநிலை
நிறைவேற்ற முடியும்? நாலாண்டு காலம் எதுவுமே அறிவிக்கல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிட்டு புதிய அறிவிப்புகளை வெளியிட்டு மக்களை சமாதானப்படுத்தி வாக்குகளை பெறுவதற்காக இந்த அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறாங்க. இத்தனையும் இந்த அறிவிப்புகள் அத்தனையுமே வெற்று அறிவிப்பாக தான் பார்க்கப்படுகிறது.
இந்த பட்ஜெட்டுடைய கடைசி அறிவிப்பா அடுத்த இரண்டு ஆண்டுகள்ல இருபது லட்சம் மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் மடிக்கணினி வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க.
நீ அதை எப்படி நான் சாத்தியமாகும்? இன்றைக்கு அறிவிப்பு வெளியிட்டு இதுக்கு டெண்டர் கொடுக்கணும். இதுக்கெல்லாம் எவ்வளவு நிதி இருக்குது? இப்போ இருக்கின்ற அறிவிப்புக்கே கடன் வாங்கி தான் இந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியும். ஆக இவங்களை வெறும் அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. மாணவருடைய வாக்குகளை பெறுவதற்கும் பெற்றோருடைய வாக்குகளை பெறுவதற்கும் ஒரு தந்திரமாக ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. ஏன்னா இதையெல்லாம் ஒரு டெண்டர், இது இந்த அறிவிப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இதுக்கு நிதி ஒதுக்கணும், அப்புறம் டெண்டர் குறவணும், அப்புறம் தான் இறுதி செய்யப்பட்டு மாணவர்களுக்கு கொடுக்க முடியும். எப்படி இவரை கொடுக்க முடியும்? ஏற்கனவே தமிழ்நாடு கடலில் தத்தளிச்சிட்டு இருக்குது. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட திட்டங்களுக்கே நிதி கிடையாது. கடன் வாங்கி தான் இவர்கள் செலவு பண்ண முடியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த அறிவிப்புகள்லாம் வெற்று அறிவிப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இவர்கள் அறிவிக்கின்ற தற்போது பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகள் எதுவுமே நிறைவேற்றப்பட முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அதுதான் அப்படி தான் பார்க்கப்படுகிறது. இது வெறும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட அறிவிப்பாக தான் பார்க்கப்படுகிறது.
சார், இப்போ ஒவ்வொரு ஆண்டும் அதிக அளவு கடனை இந்த அரசு பெற்று வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்கீங்க.
நேற்று வெளியிட்ட பொருளாதார
ஆனா அரசு சொல்லும் போது அரசு இருபத்தி எட்டு சதவீதம் வரை கடன் வாங்குவதற்கான தகுதி இருக்கு, நாங்க இருபத்தி ஆறு சதவீதம் தான் வாங்கியிருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது இதற்கு முன்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருந்தது. அப்பொழுது என்ன பேசினார்? இன்றைய முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது என்ன பேசினார்? தமிழ்நாட்டு மக்களை கடனாளிக்கிட்டுன்னு சொன்னார். நாங்கள் இருக்கின்ற பொழுது கொரோனா காலம், ஒரு வருஷம் வருவாயே கிடையாது, வருவாயே கிடையாது. அதோட கொரோனாவுக்கு வேற கூடுதலாக செலவு பண்ணோம். பல புதிய திட்டங்களை கொண்டாந்தோம். மூலதன செலவு அதிகப்படுத்தணும். இந்த ஆட்சியில் மூலதன செலவும் அதிகம் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் இல்லை, அதிகமாக இல்லை. ஆக அப்படிப்பட்ட நிலையில் கூட கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு மூணு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் கோடி கடன் வாங்கிட்டாங்க. வருவாய் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கூடுதலாக இருக்குது. வருவாய் அதிகரிச்சிருக்குது, கடன் அதிகரிச்சிருக்குது, புதிய திட்டங்கள் எதுவும் வரல.
அப்ப நிர்வாக திறமையற்ற ஒரு அரசாங்கம் தான் நடந்துட்டு தான் மக்களுடைய பார்வைக்கு தெரிகிறது. இதுதான் யதார்த்த உண்மை.
இந்த நிதிநிலை குறியீட்டு அந்த லோகோல வந்து ரூபாய்
இந்த நிதிநிலை அறிக்கை சம்பந்தமா
நாளைக்கு நாளைக்கு நிதிநிலை அறிக்கை பற்றி தெளிவாக சொல்லப்படும்.
இல்ல இந்த நிதிநிலை அறிக்கை சம்பந்தமா நேற்று ஒரு லோகோ வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க.
ஆமா, இதையெல்லாம்
இந்திய ரூபாயோடைய அந்த குறியீடை மாற்றப்பட்டு ரூன் மாத்திருக்காங்க. இதுக்கு
அதுதான் மாற்ற முடியும், வேற எது மாற்ற முடியும்? ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டாந்து பேசுகிற பொருள் ஆக்கணும். ஏன்னா அவர் செஞ்ச தப்புகளை மறைப்பதற்கு இப்படிப்பட்ட லோகா வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ஆட்சி மீது மக்களுக்கு மிகப்பெரிய வெறுப்பு உணர்ச்சி ஏற்பட்டு விட்டது. இந்த ஆட்சி அகற்ற வேண்டும் என்று பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுது தேர்தல் வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு அந்த எதிர்ப்பு எதிர்ப்பை குறைப்ப, மக்களுடைய கொந்தளிப்பை குறைக்க, மக்கள் இருக்கின்ற கோபத்தை குறைக்க இன்றைய பட்ஜெட்டில் புது புது அறிவிப்பை வெளியிட்டு சமாதானப்படுத்த பார்க்குறாங்க. நிச்சயம் அது நடக்காது.
முதல் முறையா பொருளாதார ஆய்வறிக்கையை வந்து அரசு வெளியிட்டிருக்கு. வளர்ச்சி வந்து எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க. இது எப்படி சார்?
அப்புறம் கடன் வாங்கினது எவ்வளோ இருக்குது அதை பார்க்கலீங்க சார். கடன் வாங்கி செய்யறதுக்கு யார் வேணாலும் வரலாம் சார். கடன் வாங்காத வருவாயை பெருக்கி அதன் மூலமாக வளர்ச்சியை கொடுத்தா ரைட்டு, அதை ஏற்றுக்கலாம். கடனை ஒரு பக்கம் அதிகரிச்சுட்டே போறீங்க, வருவாயை அதிகரிக்குது, ஆனால் திட்டம் எதுவும் இல்லை. இந்த கடனை யார் கட்டுறது? நாளுக்கு நாள் கடன் அதிகமாகிட்டே போகுது. கடன் வாங்கி தான் அரசாங்கம் நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு இந்த அரசாங்கம் தள்ளப்பட்டு விட்டது. கடன் வாங்கி தான் சம்பளமே கொடுக்க முடியும், அரசு ஊழியருக்கு உண்டான சம்பளம் கொடுக்க முடியும். அதோட அறிவிக்கப்பட்ட திட்டங்கள், ஏற்கனவே நடைமுறை இருக்கிற திட்டங்கள் எல்லாத்துக்குமே கடன் வாங்கி தான் செயல்படுத்த முடியும். அவலநிலை இந்த ஆட்சியில பார்க்க முடியும்.
இந்த டாஸ்மாக் ரைடு
இந்த பட்ஜெட்டை ஒரே வரியில சொல்லணும்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? ஒரே வரியில சொல்லணும்னா இந்த பட்ஜெட்.
ஒரே வரியில சொல்லணும்னா இந்த பட்ஜெட் வெற்று அறிவிப்பு விளம்பரத்திற்காக போடப்பட்ட பட்ஜெட்டாக தான் பார்க்கப்படுது.
இந்த இடி ரைட்ல டாஸ்மாக் ஆயிரம் கோடி ரூபாய் அப்படின்றது.
அதாவது நான் ஏற்கனவே நான் சொன்னேன், நான் வந்து சொல்லிட்டு போயிட்டேன், அதை மீண்டும் எதுக்கு சொல்லுவாங்க? நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஆயிரம் கோடிக்கு அமலாக்கத்துறை அறிவிச்சிருக்கிறாங்க. ஆயிரம் கோடி ஊழல் நடை முறைகேடு நடைபெற்றதாக அமலாக்கத்துறையுடைய அறிவிப்பு. அதில் வந்து இடி டாஸ்மாக் மற்றும் அதனுடன் தொடர்புடைய நிறுவனங்கள் நபர்கள் மீது பிஎம்எல்ஏ ரெண்டாயிரத்தி ரெண்டு சட்டத்தின் கீழ் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று தமிழ்நாட்டின் பல மாவட்டங்களில் சோதனை நடத்தப்பட்டிருக்குது. டாஸ்மாக்கை சுற்றியுள்ள பல்வேறு குற்றச்சாட்டுகள் அடங்கிய எஃப்ஐஆர் அடிப்படையில் இடி இந்த விசாரணை தொடங்கி இருக்குது. குற்றச்சாட்டுகளை எம்ஆர்பி விட கூடுதலாக வசூலித்த டாஸ்மாக் கடைகள், உத்தியோகஸ்தர்களுக்கு மதுபான நிறுவனங்கள் வழங்கிய லஞ்சம், பணியிட மாற்றங்களுக்கு லஞ்சம், இதையெல்லாம் அவர்கள் கண்டுபிடிச்சதால் அறிவிப்பு வந்திருக்குது. சோதனையின் போது டாஸ்மாக் அலுவலகங்களில் பணியிட மாற்றங்கள், போக்குவரத்து டெண்டர்கள், பார் உரிமம் டெண்டர்கள், தனிப்பட்ட நிறுவனங்களுக்கு உழவு உளவு திருமண ஆணைகள் உள்ளிட்ட ஆவணங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. டாஸ்மாக் கடைகள் ஒரு பாட்டிலுக்கு ரூ பத்திலிருந்து முப்பது வரை அதிகமாக வசூலித்த விவரங்களும் அதிகாரிகள் ஈடுபட்டிருக்கும் ஈடுபட்டு அந்த சோதனையில் கண்டறியப்பட்டதாக செய்தி வெளிவந்துள்ளன. போக்குவரத்து டெண்டர் மோசடியில் விண்ணப்பத்தாரின் கே ஒய் சி விவரங்களும் டிடியு டிடியுமாக பொருத்தமாக இல்லை என்பதையும் அதில் செய்தி வெளியிட்டிருக்காங்க. ஒரே விண்ணப்பத்தாருடன் டெண்டர் ஒதுக்கீடு செய்யப்படாமல் ஆண்டுக்கு நூறு கோடிக்கு மேலான செலவு செய்யப்பட்டதும் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. பார் உரிமம் டெண்டர்களில் ஜிஎஸ்டி பேன் இல்லாதவர்களும் முறையான கேஒய்சி இல்லாதவர்களும் டெண்டர் பெற்றுள்ளனர் என்பதும் இந்த சோதனையில் கண்டுபிடிக்கப்பட்டதாக செய்தி வெளிவந்துள்ளன. டாஸ்மாக் உயர் அதிகாரிகளும் மதுபான நிறுவனங்களும் நேரடி தொடர்பு இருப்பதாகவும் அதிக உத்தரவுகளை பெற முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் இந்த சோதனை மூலம் உறுதி செய்யப்பட்டதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. மேற்கண்ட அனைத்து நடவடிக்கைகளும் பிஎம்எல்ஏ ரெண்டாயிரத்தி ரெண்டு மற்றும் ஊழல் தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுக்கு ஏற்ப குற்றச்செயலாக இடி உறுதி செய்துள்ளதாக அறிவிப்பு அமலாக்கத்திலிருந்து வெளியிடப்பட்டது. இவ்வளவு பெரிய ஆயிரம் கோடிக்கு மேலே முறைகேடு நடந்ததாக சொல்கிறாங்க. அது முழு விவரமும் முழு விசாரணை நடைபெற்று முடியும் போது சுமார் நாற்பதாயிரம் கோடி முறைகேடு நடைபெற்றுள்ளதாக தெரிய வரும் என்று எங்களுக்கு தகவல் கிடைத்திருக்கிறது.
சார், இந்த டாஸ்மாக் விவகாரத்தை அதிமுக எப்படி கையாள போகுது? ஆளுநர் எதுவும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது நாங்கள் எதுவுமே செய்ய முடியாது. இன்னைக்கு அமலாக்கத்துறை வந்து சோதனை மேற்கொண்டுட்டாங்க. சோதனை அடிப்படையில் அவை கைப்பற்ற ஆதாரத்தின் அடிப்படையில் வழக்கு தொடுவாங்க. இதில் யார் யாரெல்லாம் சிக்குவாங்க என்பதெல்லாம் ஊடகத்துக்கு பத்திரிக்கையும் அந்த அமலாக்கத்துறையை தெரிவிக்கும். நன்றி, வணக்கம்.